Shorty fell in love, now she doing all my drugs, yeah, I'm Standing in the club like little mama in my eyesight. She go home with me tonight. We connect like Wi-Fi, yeah, on the table.
Thanjavur மாவட்ட கல்வி அலுவலர் தஞ்சாவூரில் மைக்கேல்பட்டியில் உள்ள சேக்ரட் ஹார்ட்ஸ் மேல்நிலைப் பள்ளியின் அறிக்கையை வெளியிட்டார். அங்கு சமீபத்தில் தற்கொலை செய்து கொண்ட பதினேழு வயது மாணவி லாவண்யா படித்து வந்தார். கடந்த பத்து ஆண்டுகளில் மதம் தொடர்பாக பள்ளி மாணவர்களிடமிருந்து எந்த புகாரும் இல்லை என்றும், பள்ளி தலைமை ஆசிரியரோ அல்லது எந்த ஆசிரியரோ மத பிரச்சாரம் செய்யவில்லை என்றும் அறிக்கை கூறுகிறது. இரண்டாயிரத்து பதினொன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தொன்று வரை முதன்மை கல்வி அதிகாரியும் மாவட்ட கல்வி அதிகாரியும் பள்ளியை பதினாறு முறை ஆய்வு செய்ததாக அறிக்கை கூறுகிறது. அப்போது மதத்தின் அடிப்படையில் மாணவர்களிடமிருந்து புகார் எதுவும் வரவில்லை என்று அறிக்கை கூறுகிறது. பள்ளி சீராக இயங்கி வந்ததால் எந்த அதிகாரிகளுக்கும் மதம் சம்பந்தமாக எந்த புகாரும் வரவில்லை என்று அறிக்கை மேலும் கூறுகிறது. சிறுபான்மையினரால் நடத்தப்படும் கிறிஸ்துவ கல்வி நிறுவனமாக இருந்தாலும் பெரும்பாலான மாணவர்கள் இந்துக்களாக இருப்பதால் பள்ளி தலைமை ஆசிரியரோ அல்லது வேறு எந்த ஆசிரியரோ மத பிரச்சாரம் செய்யவில்லை என்பதை நான் இதன் மூலம் உறுதியளிக்கிறேன் என்றார் அவர். அப்பள்ளியின் ஒரு மாணவியான லாவண்யா ஜனவரி பத்தொன்பதாம் தேதி தற்கொலை செய்து கொண்டதில் இருந்து அப்பள்ளி அனைவரின் கவனத்திற்கு வந்துள்ளது. தற்பொழுது தேசிய குழந்தைகள் நல பாதுகாப்பு ஆணையம் விசாரணையை தொடங்கியது. தலைவர் பிரியங்கா தலைமையில் மூன்று பேர் அடங்கிய குழு தற்பொழுது விசாரணையை தொடங்கி இருக்கிறார்கள். லாவண்யா மதம் மாற்ற வற்புறுத்தியதால் தான் தற்கொலை செய்து கொண்டார் என செய்தி வைரலாகிய நிலையில் இந்த குழந்தை நல பாதுகாப்பு ஆணையம் இதை பற்றி விசாரணை செய்ய முன் வந்திருக்கார்கள். விஸ்வ இந்து பரிஷத்தின் அரியலூர் மாவட்டச் செயலாளரான முத்துவேல் என்பவர் லாவண்யா இறப்பதற்கு முன் அவர் அனுமதிக்கப்பட்டிருந்த மருத்துவமனையில் புதிதாக எடுத்த வீடியோவை வைரல் செய்தார். முத்துவேல் பதிவு செய்த வீடியோக்கள் மொத்தம் நான்கு இருப்பதாகவும் அதில் இரண்டு வீடியோக்கள் வெளியாகி இருப்பதாகவும் டி என் எம் அறிந்தது. அவர்களில் ஒருவர் மட்டுமே மதமாற்றம் பற்றி பேசுகிறார். லாவண்யா இரண்டாவது வீடியோவில் விடுதி வார்டன் சகாயமேரி தனது படிப்பை பாதித்த வேலைகள் மற்றும் கணக்கு பணிகளைச் செய்ய வைப்பதாக கூறியுள்ளார். அக்கவுண்ட்ஸ் வேலை பற்றி தனக்கு முழுமையாக புரியவில்லை என்றாலும் வார்டன் கேட்கவில்லை என்றும் அந்த வேலையை செய்யும்படி கட்டாயப்படுத்தியதாகவும் அவர் வீடியோவில் கூறுகிறார். முத்துவேலை முதலில் இந்த ஆணையம் விசாரித்து வருகின்றனர். இந்த விசாரணை தனி அறையில் நடத்தாமல் மிகவும் வெளிப்படையாக நடத்தப்படுகிறது. இந்த விசாரணையில் மாவட்ட காவல் துறையினர் இருக்கிறார்கள். உடன் இந்த தற்கொலை வழக்கில் ஐ ஓவாக இருக்கும் காவல் ஆணையரான டி எஸ் பி பிருந்தா வருகிறார் என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். லாவண்யா பள்ளிக்கு அருகில் உள்ள ஒரு கன்னியாஸ்திரி ஹாஸ்டலில் தங்கி படித்து வந்திருக்கிறார். அங்கு அவர் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சகோதரி ராகுவேல் மேரியால் கன்னியாஸ்திரி ஆக்குவதற்கு முயற்சி செய்ததாக குற்றம் சாட்டினார். பள்ளியின் தங்கும் விடுதி லாவண்யாவை கிறிஸ்தவ மதத்திற்கு மாறுமாறு அழுத்தம் கொடுத்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டை பாஜக வலுப்படுத்தி வருகிறது. மேலும் இந்த குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்று கோரியுள்ளது.
இதனைத் தொடர்ந்து, மைக்கேல்பட்டியில் உள்ள சேக்ரட் ஹார்ட்ஸ் மேல்நிலைப் பள்ளிக்கும் சென்று விசாரணையை மேற்கொள்வார்கள் இந்த ஆணையம். ஜனவரி பத்து இரண்டாயிரத்து இருபத்திரண்டு அன்று, அவள் நோய்வாய்ப்பட்டிருப்பதாக அவளுடைய பெற்றோருக்கு தெரிவிக்கப்பட்டதாக அறிக்கை கூறுகிறது. அவளுக்கு வயிற்றுவலி, வாந்தி மேலும், இதன் காரணமாக அரியலூர் வீட்டிற்கு அழைத்துச் செல்லப்பட்டதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லாவண்யாவை வார்டன் வீட்டு வேலைகள் செய்ய வைப்பதாகவும் கணக்கு புத்தகங்களை பராமரிக்க வைப்பதாகவும் ஜனவரி பதினைந்தாம் தேதி லாவண்யாவின் பெற்றோர் முதலில் புகார் அளித்தனர். ஜனவரி பதினாறாம் தேதி மாலை நான்கு பத்து மணியளவில் லாவண்யாவின் கடைசி அறிக்கை ஜுடிசியல் மாஜிஸ்திரேட்டால் வீடியோவில் பதிவு செய்யப்பட்டது. இந்த வீடியோக்களை முத்துவேல் ஜனவரி பதினேழாம் தேதி அவர் இறப்பதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது பதிவு செய்தார். லாவண்யா இறந்த ஒரு நாள் கழித்து தன் மகளை கட்டாயப்படுத்தி மதமாற்றம் செய்ததாக நாற்பத்து நான்கு வினாடிகள் கொண்ட வீடியோ காட்சியுடன் அவரது பெற்றோர் காவல்துறையை அணுகினர். இதனை ஒற்றி லாவண்யாவின் பெற்றோரிடமும் விசாரணையை இந்த குழந்தை நல மற்றும் பாதுகாப்பு ஆணையம் மேற்கொள்ளும்.